ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி சூப்பரான கல்யாண வீட்டு உருளைக்கிழங்கு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் ஒரு 3/4 கிலோ உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். அது வந்து பாதி வேக வச்சு எடுத்துக்கலாம். முழுசாகவும் போட்டு குக்கரில் வேக வச்சு எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். நான் வந்து பாதி பாதியாக வெட்டி வேக போட்டு எடுத்திருக்கேன். இதை இந்த மாதிரி நல்லா தோல் உரித்து எடுத்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் தோல் உரித்து எடுத்துட்டேன். இப்போ வந்து கொஞ்சம் இந்த மாதிரி பெரிய பெரிய சைஸாக வெட்டிக்கலாம், ரொம்ப மெலிசாக வேணாம். இந்த மாதிரி நான் எல்லாத்தையும் வெட்டி எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து தாளிச்சுக்கிறலாம். இதுக்கு வந்து ஒரு 2.5 குழிக்கரண்டி எண்ணெய், கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக ஊற்றிக்கிறலாம். ஊற்றிக்கிட்டு அரை ஸ்பூனு கடுகு நல்லா வெடிக்கட்டும். கருவேப்பிலை, நான் 3/4 கிலோ உருளைக்கிழங்குக்கு 5 மீடியம் சைஸ் வெங்காயம் வச்சுருக்கேன், அதை வெட்டி போட்டுக்கிறேன். அப்புறம் வந்து ஒரு 1.5 பச்சை மிளகா போட்டுக்கிட்டு கல் உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கிறேன். ஒரு பாதி வதங்கின பிறகு வந்து ஒரு 3/4 ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு அதே நல்லா பச்சை வாசனை போகட்டும், நல்லா வதக்கிக்கிறேன். இப்போ வந்து ஒரு 1/4 ஸ்பூன் பெருங்காயத்தூள் அதிலே போட்டுக்கிறேன். இந்த பெருங்காயத்தூள் போடும்போது நல்லா வாசனையாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஒரு 4 மீடியம் சைஸ் தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக போட்டுக்கிட்டு நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுக்கிறலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு நிமிஷம் மூடி போட்டு எடுத்துட்டோன்னா அப்புறம் கிண்டும் போது தக்காளி நல்லா மசிஞ்சு வந்துடும். இந்த வெங்காயம் எல்லாத்தோடையும் நல்லா சேர்ந்து வந்துடும். இப்போ வந்து ஒரு 3/4 ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள், இந்த சின்ன ஸ்பூனில் 1.5 ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாத்தூள் போடுறேன், ஏன்னா பச்சை மிளகாலாம் போட்டிருக்கோம்ல. அப்புறம் வந்து 1/4 ஸ்பூனு சீரகத்தூள், 1/4 ஸ்பூன் கரம் மசாலா தூள் போட்டு நல்லா இந்த மாதிரி மசாலா பச்சை வாசனை போன பிறகு நம்ம அந்த மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கிட்டு உருளைக்கிழங்க அதில் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கரலாம். மசாலா எல்லாம் உருளைக்கிழங்குல சேரணும். இப்போ அப்பப்போ கொஞ்ச நேரம் வச்சு வச்சு இந்த மாதிரி ஃபஸ்ட்டு எல்லாம் இந்த மசாலாவிலே கலந்து விட்டுக்கரலாம். இப்போ வந்து டீ டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி இப்போ நல்லா அந்த எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்மளுக்கு உப்பு போதுமானு பார்த்துக்கிட்டு திரும்ப நல்லா கலந்து விட்டு ஒரு நிமிஷம் கொஞ்சம் நேரம் மூடி போட்டு எடுத்தோன்னா இங்கே பாருங்கள் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ பாருங்கள் தண்ணி எவ்வளோ அப்பப்போ மூடி போட்டு எடுத்தோன்னா இப்படி வந்துடும். இப்போ வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து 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 விட்டும்போது தண்ணிலாம் நல்லா வத்திரும். இப்போ கொத்தமல்லி தூவிக்கிறலாம். இப்போ பாருங்கள், இப்போ கிண்டும் போது பாருங்கள் இந்த அல்வா திரண்டு வரோம்ல, அந்த மாதிரி வந்துச்சுன்னா உருளைக்கிழங்கு ரெடி ஆச்சுன்னு அர்த்தம். தண்ணிலாம் வற்றினா தான் அந்த மாதிரி திரண்டு வரும். இங்கே பாருங்கள் எப்படி திரண்டு வருதா, சட்டியில் ஒட்டாமல் வரும்போது நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அப்படியே கல்யாண வீட்டு டேஸ்ட்டு தான் இந்த உருளைக்கிழங்கு.